ஹாய் எவ்ரிஒன், இது நாட்டு சரக்கு யூடியூப் சேனல். எங்கள் மாநிலத்தை ஆள வேண்டிய முதல்வரையும் எங்கள் தலைவர்களையும் நாங்கள் திரையரங்குகளில் தேடுவதில்லை. நடிகர் Mammooty, கேரளாவின் சூப்பர் ஸ்டாராக திகழும் நடிகர் Mammooty தான் இப்படி சொல்லியிருக்கார். அதாவது எங்கள் மாநிலம் எங்களை ஆள வேண்டிய முதல்வர்களையும் எங்கள் மாநில தலைவர்களையும் நாங்கள் திரையரங்கில் தேடுவதில்லை. இன்டலெக்சுவல் மாநிலம் என்று சொல்லப்படும் கேரளாவில் இது ஒரு நல்ல ஒரு பழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 600 படங்களுக்கு மேல் கதாநாயகனாக நடித்து புகழ்பெற்று திகழ்ந்த திரு பிரேம் நசீர் என்ற நடிகர், அவருக்கும் அந்த மாநிலத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஆசை வந்தது. அவரும் தேர்தலில் போட்டியிட்டார். டெபாசிட் காலி. கர்நாடகமான, அதாவது பழமையான கொள்கைகளை கொண்ட மாநிலம் என்று சொல்லப்படும் கர்நாடக மாநிலத்தில் கூட இப்படிப்பட்ட பழக்கம் கிடையாது. நடிகர்களை நாடாள செய்ய வேண்டும், நடிகர்களை முதல்வராக்க வேண்டும் என்ற கொள்கையில் அவர்கள் கிளைத்தது கிடையாது. கர்நாடகத்தின் சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்த திரு ராஜ்குமார் தன் ஆயுள் காலம் வரை அரசியலில் இருந்து விலகியே இருந்தார். அவர் அரசியலில் ஈடுபட்டு நினைத்ததில்லை, முதல் கனவிலும் அவர் இருந்ததில்லை. ஏன் இதைவிட மிகப்பெரிய உதாரணம் என்று சொல்ல வேண்டுமென்றால், இந்தி சினிமாவின் தலைநகரம் என்று தலைநகரமாக விளங்கக்கூடிய மகாராஷ்டிர மாநிலத்தில், அதாவது மும்பையில் இந்தியாவின் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அமிதாப் பச்சன், சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான், அக்ஷய்குமார் என்று பல சூப்பர் ஸ்டார்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த மாநிலத்தில் மக்கள் கூட, ஏன் இந்தியா முழுவதும் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். அந்த மாநில மக்கள் இந்த நடிகர்களை எல்லாம் முதல்வராக ஆக்கி அழகு பார்க்க வேண்டும், தங்களை ஆட்சி செய்பவர்களாக ஆக்க வேண்டும் என்று நினைத்ததே இல்லை. அவர்கள் அவர்களுடைய தொழிலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய பணக்காரர் வீட்டு திருமணங்களில் அவர்கள் இந்த நடிகர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அங்கே அவர்கள் நடனம் ஆடுகிறார்கள், அதற்கான கூலிகளை பெற்று செல்கிறார்கள். அவர்கள் ஒரு கலைஞர்கள், என்டர்டெய்னர்கள், மக்களை மகிழ்விக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நமது காமெடி சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்த கவுண்டமணி கூட எப்படி சொல்லியிருக்கிறார், நான் நடிக்கிறேன், நான் அதுக்கான கூலியை வாங்கிக்கிறேன், பணம் வாங்கிக்கிறேன், என்ன எதுக்கு நீ தலைவன் சொல்கிற? தலைவனை வந்து இதில் சினிமாவில் தேடாதீங்க, உங்களுக்கான தலைவர்களை உங்கள்லேருந்தே தேடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிலேருந்து வந்த நடிகர் தான். ஏன்னா இப்படி பலவிதமான உதாரணங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நடிகர்களை தான் நாடால வைக்க முயற்சி செய்கிறோம். இது வந்து MGR காலத்தில் தொடங்கிய பழக்கம். சொல்லப்போனால் MGR வந்து எடுத்த உடனே ஜனவரி மாதம் கட்சி ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் முதலமைச்சராக நினைக்கல. அவர் கிட்டத்தட்ட 60களிலிருந்து, அதாவது 1960ஆம் ஆண்டுகளிலிருந்தே இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காங்கிரஸ் கட்சியில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மனமாற்றம் ஏற்பட்டு திமுகவில் இணைந்து மிக அதிகமான களப்பணியாற்றியிருக்கிறார். அவர் வந்து அந்த கட்சியுடைய கொள்கை வந்து அவருடைய திரைப்படங்களில் கொடிபிடித்து பாடல்களாக பாடி பலவிதமான சேவைகளை அந்த கட்சிக்கு செய்திருக்கிறார். திமுகவுக்கு கிட்டத்தட்ட அடிமட்ட தொண்டரிலிருந்து பொருளாளராக, கட்சியின் பொருளாளராக பதவி உயர்வு பெற்று அந்த கட்சிக்காக பாடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவருக்கும் கலைஞருக்கும் ஏற்பட்ட சிறு கருத்து வேறுபாட்டால் அவர் தனியாக பிரிந்து செல்கிறார். அப்படி பிரிந்து சென்ற பிறகும் கூட கட்சி தொடங்குவதற்கு மிகவும் யோசித்திருக்கிறார். பலமுறை கட்சி தொடங்கலாமா, நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு பலமுறை யோசித்து யோசித்து தான் இறுதியாக அஇஅதிமுக என்ற கட்சியை தொடங்குகிறார். அப்படி அவர் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகள் அடிமட்ட லெவலில் இருந்து அவர் கஷ்டப்பட்டு உழைத்து வந்த பிறகு அந்த கட்சியை தொடங்கியதால் தான் மக்கள் மனதில் நிற்க முடிந்தது. என்டிஆர் என்ற மனிதர் கட்சி தொடங்கி உடனே ஆட்சியை பிடித்தார் என்றால் அவர் காங்கிரஸ் எதிர்ப்பு அரசியலை செய்தார். கிட்டத்தட்ட தமிழ்நாடும் கூட தெலுங்கு, அதாவது ஆந்திராவும் கூட தமிழ்நாட்டின் பாதையில் சென்றதுதான். ஆனால் அது அவர்கள் ஏற்றுக்கொண்டது என்டிஆர் என்ற ஒரே ஒரு நடிகரை மட்டும்தான். அதற்கு பிறகு சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை மட்டும் பெற்றார். அவரால் அந்த கட்சியை நடத்தி செல்ல முடியவில்லை. காங்கிரஸ் கட்சியோடு இணைத்து விட்டார். இப்பொழுது அவர் திரும்பவும் நடிக்க வந்துவிட்டார். அவருடைய தம்பி பவன் கல்யாண் ஒரு கட்சியை ஆரம்பித்து, ஜனசேனா என்ற கட்சியை ஆரம்பித்து நடத்தி பார்த்தார். ஒன்றும் சரிபட்டு வரவில்லை. இப்போது அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு அந்த கட்சியை இணைத்து விட்டார் என்று கேள்விப்படுகிறேன். இப்படித்தான் அண்டை மாநிலங்களில் நடிகர்களை மக்கள் வந்து ஒரு கலைஞர்களாக, தங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர்களாக மட்டுமே வைத்து அழகு பார்க்கிறார்கள். சினிமா நடிகர்களுக்கு எல்லா மாநிலத்திலும் முக்கியத்துவம் உண்டுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் நாடாள செய்ய வேண்டிய முதல்வராக தலைவராக அவர் பார்க்கவில்லை. ஓகே, எனக்கு இந்த நடிகரை பிடிக்கும், அந்த லெவலில் மட்டுமே வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி ஒரு பழக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. சரி, MGR முதலமைச்சரானார். என்ன செய்தார்? அரசியல் நோக்கர்கள், அதாவது அந்த காலத்திலிருந்து அரசியலை கவனித்து வரக்கூடிய அரசியல் நோக்கர்கள், அரசியல் விற்பனர்கள் என்ன சொல்கிறார் என்றால், MGR உடைய ஆட்சி காலம் என்பது 13 ஆண்டு காலம் என்பது தமிழ்நாட்டின் இருண்ட காலம் என்று சொல்கிறார்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் எந்த விதமான முன்னேற்றமும் நடைபெறவில்லையாம். அவர் செய்தது என்னன்னா, மதிய உணவை வந்து சத்திரமாக மாற்றினார். அதாவது கோதுமை மதிய உணவு திட்டத்தை சாம்பாருடன் கூடிய உணவாக மாற்றினார். மற்றபடி கல்விக்காக செலவழித்தார். கல்விக்காக என்றால் மாணவர்களுக்கு யூனிஃபார்ம் மற்றும் காலணிகள், பற்பொடி போன்றவற்றை செய்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இதையெல்லாம் செய்தார். இருந்தும் கூட தனியார் பள்ளிகள் அவருடைய காலத்தில் தான் குற்றி செல்பவர்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அவர் அரசு பள்ளிகளை தரம் உயர்த்த எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை. அரசு பள்ளிகளுக்காக கட்டுமானத்தையும் அவர்களுடைய அந்த பள்ளி ஆசிரியர்களின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்றோ எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. அவருடைய காலத்தில் தான் கல்வி தந்தைகள் அதிகமாக உருவானார்கள். தனியார் பள்ளிகளின் உருவானதில் மிக மிக முக்கிய பங்கு வகித்தது என்றால் MGR உடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்டது மட்டும்தான். அதே போல் தனியார் கல்லூரிகள், இது ஒரு கல்வி புரட்சி என்று சொன்னாலும் கூட தனியார் பள்ளிகள் இப்போது என்ற நிலைக்கு சென்றுவிட்டன. தனியார் பள்ளிகள் பணம் காய்க்கும் மரங்களாக மக்களிடமிருந்து பணத்தை வசூலிக்கும் ஒரு நிலையங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. மற்றபடி MGR காலத்திலேயே அவர் தனியார் பள்ளிகளை அதிகமாக ஊக்குவிக்காமல் அரசு பள்ளிகளை தரம் உயர்த்தி அரசு பள்ளிகள் மட்டும்தான் சேர வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுத்தி இருந்தால் தமிழ்நாட்டில் இத்தனை தனியார் பள்ளிகள் ஏற்பட்டிருக்காது. அவருடைய ஆட்சி காலம்தான் கல்வி என்பது தனியார் மயமாக்கப்பட்டது, தனியார் திறந்து விடப்பட்டது. கல்வியும் மருத்துவமும் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். மது என்பது தனியாரிடம் இருக்கலாம். மது என்பது விற்கக்கூடாத மாநிலமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் எல்லா மாநிலங்களும் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காமல் இருக்க முடியாது என்று அரசியல்வாதிகள் சில மேற்கோள்களை காட்டி பேசினார்கள். ஆனால் இப்போது என்ன செய்யப்பட்டது? டாஸ்மாக் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது மது விற்பனை செய்யக்கூடிய டாஸ்மாக் என்ற நிறுவனம் கூட தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட போது கூட MGR ஆட்சி காலத்தில் தானாம். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆட்சியாகத்தான் அவர் ஆட்சி செய்திருக்கிறார். அவர் தேர்தலுக்கு 6 மாதம் முன்பும் தான் வெளியே வருவாராம். வெளியே வந்து பெண்களை, அதாவது வயதான முதிய பெண்களை கட்டிப்பிடித்து போஸ் கொடுத்து அப்படியே அந்த சினிமா மோகத்தில் மக்கள் ஓட்டளித்து விடுவார்கள். இப்படித்தான் 13 ஆண்டு காலம் இவர் ஆட்சி செய்திருக்கிறார். இன்னும் சில ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவருடைய பற்றிய அவர் தோல்வியை தழுவியிருக்க, அரசியலில் தோல்வி பெற்றவராக மாறியிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர் அதற்கு முன்பாக மறைந்து விட்டார். 2 வருடங்களுக்கு முன்பாக திடீரென்று ஒரு நாள் திரு Rajinikanth அவர்கள் <clears throat> ஊர்வலமாக மதுரவாயலில் உள்ள MGR மருத்துவ பல்கலைக்கழகம், அதாவது தனியார் பல்கலைக்கழகம், அதற்கு சென்றார். சென்று அங்கே MGR உடைய சிலையை திறந்து வைத்த போது அவர் பேசிய பேச்சு என்னவென்றால், நான் அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடித்து MGR ஆட்சியை அமைப்பேன் என்று கூறினார். அப்போது எனக்கு சிரிப்பாகத்தான் இருந்தது. MGRஏ ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை கொடுக்க முடியவில்லை, அவரே ஒரு தோல்வியற்ற ஆட்சியாளராகத்தான் திகழ்ந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது எப்படி இவரும் ஒரு MGR ஆட்சியை அளிக்கப் போகிறாரா என்று ஒரு நகைச்சுவையாகத்தான் இருந்தது. அதே போல் Kamal ஹாசன் என்பவர் நீட் போன்ற அனிதா, சகோதரி அனிதா தற்கொலை செய்து கொண்டு மரணித்த போது நீட் எக்ஸாம் பற்றி கேட்கப்பட்ட போது எனக்கெல்லாம் அதை பற்றியெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது, நீட் எக்ஸாம் எல்லாம் ஒரு அரசியலுக்கு வந்துவிட்ட பிறகு எனக்கு இதெல்லாம் தெரியாது என்று எப்படி சொல்ல முடியும்? உலக விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடிய Kamal ஹாசன் நீட்டை பற்றி மட்டும் பேச மறுத்தார். ஏனென்றால் அவர் நீட் ஆதரவாளர்.
அதே போல அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எந்த விதமான கருத்துக்களை சொல்ல மறுக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி என்ற பெயரை கூட சொல்ல மறுக்கிறார். அதிமுக மாநிலத்தை ஆள்பவர்கள் மத்தியில் ஆள்பவர் என்று சொல்கிறாரே தவிர அதிமுக என்ற பெயரையோ பாரதிய ஜனதா கட்சி என்ற பெயரையோ கூட சொல்ல மறுக்கிறார். என்னை கேட்டால் நடிகர்களே உண்மையான வீரன் என்றால் அது விஜயகாந்த் தான். ஏன் என்று சொன்னால் அவர் ஜெயலலிதா மற்றும் கலைஞர் கருணாநிதி என்ற இரண்டு பெரிய ஆளுமைகள் இருக்கும்போது அரசியலுக்கு வந்துவிட்டார். ஆனால் இந்த கமலஹாசனும் Rajinikanth உம் அவர்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களிடம் நயந்து தயந்து வாழ்ந்து கொண்டு அவர்கள் மரணித்த பிறகு அவர்களுடைய கட்சியை பற்றியும் அவர்களை பற்றியும் தாழ்வாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் சினிமாக்காரர்களுக்கு சிவப்பு கம்பளம் வரைக்கும் பழக்கம் மக்கள் மத்தியில் குறைந்து கொண்டேதான் இருக்குதான் என்று கூறப்படுகிறது. அதுதான் நடக்கும் என்று சொல்கிறார்கள். மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்சமாக பாராளுமன்ற தேர்தலிலே கமலஹாசன் 4% வாக்குகளை பிரித்தார். Rajinikanth வேண்டுமென்றால் 5% 6% ஓட்டு வாங்கலாம். அந்த நிலைதான் இருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். அப்படித்தான் களநிலவரம் இருப்பதாக தோன்றுகிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அவருக்காகவே வாழ்ந்த தன்னுடைய ரசிகர்களை அவர் அவமானப்படுத்திவிட்டார் கமலஹாசன் Rajinikanth என்று தான் சொல்ல தோன்றுகிறது. கமலஹாசன் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை எப்பொழுதும் நற்பணி மன்றமாக ஆக்கி ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் Rajinikanth கடைசி வரை தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக ஆக்கவில்லை, ரசிகர் மன்றமாக வைத்திருந்தார். அவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாம் செய்வதை அவர் ஊக்குவித்தார். எல்லா ஊர்களிலும் அதை ரசிகர்கள் செய்து கொண்டு தான் இருந்தார்கள். அவர்களும் கிட்டத்தட்ட 40 வயதை கடந்தவர்களாகவே அவருடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இப்பொழுது அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று ஒருவரை அறிமுகப்படுத்துகிறார். அவர் Rajinikanth உக்கும் சரி அவருடைய ரசிகர் மன்றத்துக்கும் சரி எந்த விதமான தொடர்பும் இல்லாதவர். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அவருக்காக உழைத்த ரசிகர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அவருடைய ரசிகர் மன்றத்தில் ஒரு இன்டலெக்சுவல்களை அவர் உருவாக்கவில்லை. தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் மாவட்ட செயலாளர்கள் பலர் இருந்தனர். தலைமை பொறுப்பில் சுதாகர் என்பவர் இருந்தார். பல மாவட்ட செயலாளர் இருந்தார்கள். அவர்கள் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து இவர்தான் இந்த நான் ஆரம்பிக்க இருக்கும் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று அறிவித்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். அவர் தன்னுடைய ரசிகர்களை மதிக்கிறார் என்று பொருள்பட்டிருக்கும். ஆனால் அப்படி அவர் செய்யாமல் ரசிகர் மன்றத்திற்கு தொடர்பே இல்லாத, ஏன் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு புதியதாக ஒரு நபரை அறிமுகப்படுத்தி இவர்தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அறிவித்திருப்பது அவர்களுடைய ரசிகர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார். இந்த அவமானத்திலிருந்து அந்த ரசிகர்கள் எப்படி தான் மீண்டு வரப்போகிறார்கள் என்று தெரியவில்லை.
விவரம் அறிந்த ரசிகர்கள் கண்டிப்பாக இவர் செய்த செயலை இதை ஒரு அவமானம் என்றே உணர்வார்கள். அப்படி அவருடைய ரசிகர்கள் அத்தனை பேரும் அந்த அளவுக்கு விவரமான மனிதர்களாக இருக்கிறார் என்று தெரியவில்லை. எது எப்படியோ தமிழகம் தன்னுடைய முதல்வர்களை சினிமா தியேட்டர்களிலிருந்தும் சினிமா துறையிலிருந்தும் தேடுவதை நிறுத்த வேண்டும் என்பதே தமிழக மக்களின் விருப்பமாக இருக்கிறது. வருகின்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு போர்க்களமாகத்தான் இருக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.